குவார்டரு ஆஃப் ஃபுல்லுன்னு வாங்குறாங்க. அதுக்கு 10 ரூபா. அப்ப 1,50,00,000 பாட்டில் வித்தா எவ்வளவு வரணும்? 10 ரூபா மேனிக்கு 15 கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு 15 கோடி ரூபாய் அரசு கஜானாவிலே சேர வேண்டிய பணத்தை 15 கோடி ரூபாயை எடுத்துக்கொண்டு அவருடைய வீட்டு கஜானாவிலே சேர்க்கிறார். இளைஞர்கள்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிறோம்னா, ஆண்டுக்கு 5400 கோடி ரூபாய் இந்த டாஸ்மாக் ஊழல் செய்து 5400 கோடி ரூபாயை அரசு கஜானாவிலே சேர வேண்டிய மக்கள் பணத்தை பகல் கொள்ளையாக, கொள்ளையோ கொள்ளையாக இன்றைக்கு தன் வீட்டு கஜானாவிலே சேர்க்கிறார்களே, இதை தட்டி கேட்க வேண்டாமா? 100 நாள் வேலை வாய்ப்பு சம்பளத்தை தர துப்பில்லாத இந்த அரசு இன்றைக்கு அரசு கஜானாவுடைய பணத்தை கொண்டு போய் சேர்க்கிறீர்களே.